உண்மையிலேயே அஞ்சலி இந்த ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா போயிட்டு நம்ம கார்த்திகையும், அ பிரியாவையும் உண்டு இல்லன்னு பண்ணது மட்டும் இல்லாம, நம்ம பிரியாவோட மண்டைய வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டர் ஜக்கால அடிச்சு, இப்போ அவங்களோட ர நெத்தியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தத்த வர வச்சாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் இந்த பிரச்சனை வந்து சீரியஸா மாற ஆரம்பிச்சிடுது. அதாவது நம்ம கார்த்திக் இருந்துட்டு பிரியாவ கேர் பண்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. இந்த மாரி தான் விஷயம். உன்னெல்லாம் இனிமே நான் சும்மாவே விட மாட்டேன். நான் இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கே பிரியாவோட கழுத்துல தாலிய கட்ட தான் போறேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ அத பண்ணிக்கோ. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னால எதுவுமே பண்ண முடியாது. நீ வசமா சிக்கிக்கிட்ட அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, இப்போ என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, பிரியாவ நான் க அதாவது கல்யாணம் பண்ண போறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதி அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்க போறா. அதாவது நார்மலா இருந்திருந்தாலே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்கல. அஞ்சலி ஓவர் ரியாக்ட் பண்ணி கடைசியில இப்படிலாம் வந்து நடந்து போச்சு. இதுவும் நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம பிரியாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் நினைச்சது எல்லாமே பக்காவா நடந்தது மட்டும் இல்லாம நம்ம பிரியா இருந்துட்டு இங்க பாரு அஞ்சலி, நீ வந்து இப்ப எக்ஸ்பைரி ஆயிட்ட, அதாவது ஏற்கனவே வந்து இப்ப நீ கல்யாணம் பண்ண அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ற ஓகே தான். ஆனா உன் வாழ்க்கையில நடந்தது, நீ செஞ்ச துரோகங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் கார்த்திகை நல்லபடியா பாத்துக்குவேன், உனக்கும் இதுக்கும் இனிமே எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இப்போ அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அடுத்தது வந்து இப்போ என்ன அஞ்சலி திருந்தறதுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்கா, இவளெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.